வணக்கம் காவேரியன்ஸ். ஃபஸ்ட் வந்து புத்தாண்டு வாழ்த்துக்கள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ். இது வந்து ஒரு நல்ல ஹாப்பி அண்டு ப்ராஸ்பரஸ், அதே சமயத்தில் ஹெல்த்தி நியூ இயராக இருக்கட்டும் அண்டு என்னுடைய வியூவர்ஸ்க்கு அத்தனையும் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இன்றைக்கி நான் பேச போகிறது சப்ஜெக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா cbdc. cbdc அப்படின்னா ஏற்கனவே இதை பற்றி நம்ம வீடியோ போட்டிருக்கோம் வேறு. இந்த வீடியோ வந்து அதோட தொடர்ச்சி அப்படின்னு கூட எடுத்துக்கலாம் நீங்கள். சிபிடிசினா என்ன? central bank digital currency அப்படின்ட்டு. இப்போ வந்து நம்ம ரூபா வச்சுருக்கோம், இதில் வந்து நம்ம பர்ஸில் வச்சிட்ருக்கோம். இதில் பர்ஸில் வச்சுக்கிறது பல இப்போ கவர்மெண்ட்டே சே இன் இந்தியாவில் எடுத்துட்டிங்கன்னா sir R reserve bank of இந்தியாவே அவங்க வந்து ஒரு digital currency, that is digital ரூபா கொடுக்குறாங்க. அதை வந்து உங்கள் ஃபோனில் வச்சுக்கலாம். ஸோ யாருக்காவது நீங்கள் உங்கள் ஏதாவது ஒரு பொருள் வாங்கும்போது அந்த digital currency மூலமாகவே அதுக்கு பேமெண்ட் பண்ணி அதுக்கு வந்து அந்த பொருளை வாங்கிக்கலாம். அதுதான் இந்த cbdc அப்படிங்கிறது. இது யார் வந்து மெயின்டைன் பண்ணுவான்னு பார்த்தீங்க அப்படின்னா Reserve Bank of India maintain பண்ணுவாங்க. இந்த இது அவங்களுடைய அக்கௌண்ட்டில் தான் இந்த பணம் இருக்கும், அவங்க தான் இஷ்யூ பண்ணுவாங்க. ஸோ இந்த இது வந்து என்ன ப்ராக்ரஸ் ஆகிருக்கு இன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல, அது எப்படி இருக்க போகுது இன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மித்த கண்ட்ரிலாம் கூட என்னென்ன பண்ணிகிட்ருக்காங்க சிபிடிசியில் அண்ட் அவங்க கண்ட்ரியில் அந்த டிஜிட்டல் கரன்சியோட ப்ராக்ரஸ் என்ன இருக்குது எஸ்பெஷலி இன் சைனாவில் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்க. அதனால் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ஆக்ஷன் எடுத்தாங்க. அண்டு அந்த டிஜிட்டல் கரன்சியும் இன்ட்ரொடியூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லணும். இதுக்கு வந்து யார் ஆத்தரைஸ்டு ஏஜென்சின்னு பார்த்தீங்கன்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. அவங்க வந்து இன்ட்ரொடியூஸ் பண்ணாங்க தான், பட் ஆனால் அதை முழு வீச்சில் வந்து அதை ஒர்க் அவுட் பண்ணல அப்படின்னு சொல்லுவேன் நான். அவங்க வந்து ஒரு காஷியஸ் அப்ரோச் தான் பண்ணாங்க அப்படிங்கிறத சொல்லணும். இதில் வந்து என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இன்ஸ்டன்டேனியஸாக வந்து ஒருத்தர்கிட்டருந்து இன்னொருத்தர்கிட்ட ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். இப்போ ஒரு கடைக்கு போகிறோம் அப்படின்னா அவர் அவர்கிட்ட வந்து ஒரு பொருளை வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு சே பத்து ரூபா இல்லாட்ட நூறுரூவா அப்படின்னா நம்ம ஃபோனில் மூலமாக அவருக்கு வந்து இமீடியட்டாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது வந்து ஃபோன் டு ஃபோனை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற ஐட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். இதில் என்ன என்ன அட்வான்டேஜ் இருக்குது அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு இன்டர்நெட் ஃபெசிலிட்டிலாம் வேண்டியதில்லை. இதுக்கு வந்து ஒரு லார்ஜ் டேட்டா இதுவும் நமக்கு வந்து வேண்டியதில்லை. ஈவன் ஒரு ஃபீச்சர் ஃபோன் இருந்தால் கூட இதை வந்து ஒரு ஃபோன்லேருந்து இன்னொரு ஃபோனுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். அது ஸ்மார்ட் ஃபோனாக இருக்கணும்னு அவசியம் கூட கிடையாது. அதனால் நிறைய அட்வான்டேஜ் இருக்குது. இதை யார் மெயின்டைன் பண்ணுறா? அஃப்கோர்ஸ் ஆர்பிஐ தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. அஃப்கோர்ஸ் இதில் என்ன நெகட்டிவ்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ பேங்க்கில் இருந்துச்சுன்னா பேங்க் வந்து அங்கே ஒரு டெபாசிட்டாக இருக்கலாம். அது சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டாக இருக்கலாம், இல்லாட்டா கரண்ட் அக்கௌண்ட்டாக இருக்கலாம், இல்லாட்டா அதர் வந்து டேர்ம் டெபாசிட்டாக கூட இருக்கலாம். அதை பேஸ் பண்ணி அவங்க வந்து அட்வான்சஸ் கொடுக்கலாம், there is loan கொடுக்கலாம் மித்தவங்களுக்கு. ஆனால் இப்போ வந்து இது வந்து ஆர்பிஐ கையில் போகிறதுனால என்ன ஆகுதுன்னா இந்த மணி வந்து டெபாசிட்டாக கன்வெர்ட் ஆகிறதில்ல. அப்போ டெபாசிட்டாக கிரியேட் ஆகலை அப்படின்னா அதை அட்வான்ஸாக மாற போகிறதில்ல. ஏன் அப்படி ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, எவ்ரி அட்வான்ஸ் வந்து கிரியேட்ஸ் டெபாசிட் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து ஒரு பேங்க்காக இருந்து நான் லென் பண்ணேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது யாருக்கு லென் பண்ணோமோ அவங்க வந்து அவங்களுடைய பேங்க்கில் போய் அந்த பணத்தை டெபாசிட் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த பேங்க்குக்கு டெபாசிட் வர்றது மூலமாக அவங்க வந்து அதை பேஸ் பண்ணி அகெயின் லென் பண்ணலாம். அதனால தான் சொல்லுவாங்க, இப்போ பேங்க்கு தான் the most important institution ஒரு எக்கானமியில் அப்படின்ட்டு. ஏன் அப்படின்னா அவங்க வந்து மணி க்ரியேட் பண்ண முடியும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு five point three times velocity இருக்குது அப்படின்னு சொல்லி, மல்டிப்ளையர் எஃபெக்ட் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. There is ஒரு ரூபா இருந்தால் பேங்க் வந்து ஃபைவ் பாயிண்ட் த்ரீ டைம்ஸ் வந்து அதை க்ரியேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறது உண்டு. ஆனால் இந்த cbdc என்ன பண்ணும் அப்படின்னா இதை கட்டைல் பண்ண போகுது அப்படிங்கிறதுனால தான் இது ஜாஸ்தி பாப்புலர் ஆகலை among the bankers or with R B I அப்படின்னு கூட சொல்லலாம். அண்டு ஆனால் கண்ட்ரீஸ் லைக் சைனா எடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதில் வந்து நிறைய ப்ராக்ரஸ் ரீச் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா two twenty five million wallets இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க சைனாவில். அத்தனை பேர் out of thousand four hundred million people சைனாவில் இருக்கிற பாப்புலேஷன் பேஸ் பண்ணி சொன்னோம் அப்படின்னா அதில் டூ டுவெண்ட்டி வாலெட்ஸ் இருக்குது அப்படின்னா நீ நல்ல க்ரோத் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே இது இந்தியாவுக்கு கம்பேர் பண்ணால் இந்த டோட்டல் டிரான்சாக்ஷனே பார்த்திங்கன்னா ஒரு தௌசண்ட் க்ரோஸ் அது மாதிரி தான் நடந்திருக்கு இன் தி cbdc ஏரியாவில்.
இது ஏன் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட், நம்ம ஏன் வந்து இதை புறக்கணிக்கணும் புறக்கணிக்கிறோம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல ஆக்சுவலாக. ஸோ நம்ம ஊரில் வந்து இந்த கூகுள் பே, ஃபோன்பே இதெல்லாம் ரொம்ப பாப்புலராக இருக்குது. இது மூலமாக வந்து மணி வந்து ஒரு இடத்துலேருந்து ஒருத்தர்கிட்டேருந்து இன்னொருத்தருக்கு ஈஸியாக நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியுது. Nearly about crores and billions of transaction everyday நடக்குது அப்படின்னு கூட நம்ம சொல்லிடலாம் நம்ம. அதனால் இந்த CBDC you know catch up ஆகலை அப்படின்னு கூட நம்ம சொல்லிடலாம் நம்ம. ஆனால் யூபிஐக்கும் இதுக்கும் நிறைய மாறுபாடு வேறுபாடு இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா இப்போ பாருங்கள், யூபிஐ பண்ணும்போது நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்டு பேங்க் அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. நம்ம வந்து ஒன்லி இன்ஸ்ட்ரக்ஷன் தான் கொடுக்குறோம், வித் அவர் பின்கோடை யூஸ் பண்ணி கொடுக்குறோம். ஆனால் சிபிடிசியில் என்ன ஆகுதுன்னா, இது நம்மளுடைய வாலெட்டில் இருக்க போது அது வந்து ஆர்பிஐ தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. அதனால் அந்த இந்த பணம் வந்து ரொம்ப குயிக்காகவும் ஒருத்தர்கிட்டருந்து இன்னொருத்தருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். ஈவன் இன்டர்நெட் ஃபெசிலிட்டி இல்லைன்னா கூட, இப்போ வில்லேஜில் இல்லாட்ட ரிமோட் கார்னர் ஆஃப் இந்தியாவில் கூட நம்ம இது வந்து ஒரு ஃபோன்லேருந்து இன்னொரு ஃபோனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியுங்கிறப்ப இதில் வந்து நிறைய அட்வான்டேஜ் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அஃப்கோர்ஸ் நம்ம கிரிட்டிக்ஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இப்போ பாருங்க, சைபர் க்ரைம்னால இந்தியாவில் வந்து nearly twenty five thousand crores வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல மட்டும் மக்கள் வந்து அவங்களுடைய ஹார்ட் ஏர்ன்டு மணியை லூஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கிற ச சர்க்கம்ஸ்டன்ஸில் எப்படி வந்து நம்ம இந்த சிபிடிசியை வந்து நம்ம எடுத்து ஃபுல்லாக செயல்பட படுத்த முடியும் அப்படின்னு கூட கேட்கலாம். அது உண்மைதான். நம்ம வந்து அடிக்குவேட் ப்ரொடெக்ஷன் இதுக்கு கொண்டாடணும். Like for example distributed ledger அந்த மாதிரி சிஸ்டம் கொண்டாந்து ஈவன் மோர் அதாவது சேஃப்கார்ட் ஃபீச்சர்ஸ்லாம் இதில் கொண்டாந்தோம் அப்படின்னா இதில் வந்து இது கூட ரொம்ப பாப்புலர் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். நம்ம ஏற்கனவே என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, நான் இப்போ வந்து கேஷை வந்து கேரி பண்ணுறது இல்லை அப்படின்னு சொல்லுவேன். இந்த பாஸ்ட் ஃபோர் ஃபைவ் இயர்ஸாக பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய கேஷ் டிரான்சாக்ஷன் ரூபா வச்சுட்டு செலவு பண்ணுறதுங்கிறது ஆல்மோஸ்ட்டு ஒரு டென் டிரான்சாக்ஷனாக இருக்கலாம் இன் அ இயர் அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். இதே மாதிரி தான் நீங்கள் கூட அப்படி தான் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அதனால இந்த cbdc வந்துச்சுன்னா ஈவன் அந்த டென் டிரான்சாக்ஷன் கூட குறையிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் இந்த பேங்கிங் சிஸ்டத்துலேருந்து இந்த லீக்கேஜ் நடக்காது. அதாவது இந்த எவ்வளோக்கு எவ்வளோ வந்து இந்த பேங்கிங் சிஸ்டத்துலேயே பணம் இருக்க இருக்க அப்போ லெண்டிங்கோ ஆர் அட்வான்சஸ் நிறைய பண்ண முடியும். அதனால நம்மளுடைய ப்ராக்ரஸ் வந்து ஃபார் பெட்டராக இருக்கும் தேன் டுடே அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா இன்றைக்கி கேஷ் டிரான்சாக்ஷன் இன் எக்கானமி எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா nearly forty five percent of the total transaction வந்து இந்த கேஷ் எக்கானமியில் இருக்குது. அப்போ இதை கீழே கொண்டாடணும், இதை குறைக்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா தென் வந்து இந்த மாதிரி டூல்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ண ஆரம்பித்தா, அதுவும் இந்த லார்ஜ் எக்கானமி there is நிறைய பீப்புள் இருக்கிற கண்ட்ரியில் அதை யூஸ் பண்ணி அதை செயல்படுத்தணும் அப்படின்னா தென் வந்து நம்மளுடைய ப்ராக்ரஸும் another one to two percent கூட க்ரோ ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நம்மளுடைய இந்தியாவோட the recent growth பார்த்தீங்க அப்படின்னா அபவுட் எயிட் பர்சன்ட் பற்றி பேசுகிறோம். அதில் அட்லீஸ்ட் அந்த one percent or two percent வந்து இந்த கூகுள் பே அண்ட் ஃபோ ஃபோன்பேனால் வந்தது அப்படின்னு நான் வந்து தில்லா சொல்லுவேன் நான். அண்டு அதனால் இந்த மாதிரி அனதர் ஒரு லீப் அப்படின்னு கூட சொல்லுவேன். ஏன்னா யூபிஐயோட ஈவன் பெட்டர் வந்து இந்த cbdc அப்படின்னு சொல்லுவேன் நான். அதனால் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுனால, ஃபுல் ஸ்கேலில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுனால வித் எல்லா சேஃப் கார்ட்ஸும் அதில் வந்து கிரியேட் பண்ணி பண்ணும்போது தென் வந்து இதை ப்ராக்ரஸும் நம்ம வந்து யூபிஐயோட பெட்டராக பார்க்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்போ இதை எப்படி அச்சீவ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா என்னையை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து பேங்க்கில் பணம் வச்சுருந்தா தான் நமக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கிது. ஏன் வந்து இந்த சிபிடிசிக்கும் அதே மாதிரி இன்ட்ரெஸ்ட் வந்து ஆர்பிஐ கொடுக்கக்கூடாது? அப்படி ஆர்பிஐ வந்து இதுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுத்தால் அண்டு பேஸ்ட் ஆன் அந்த நம்பர் ஆஃப் டேஸ் அதை பேஸ் பண்ணி கொடுத்தா டெஃபினட்டாக இதுவும் பாப்புலர் ஆகிறதுக்கு கிரேட்டர் சான்சஸ் இருக்குது. அதே சமயத்தில் ஒரு ஆர்பிஐ வந்து அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் லெட்ஜர் அப்படின்னு சொல்லுவாங்க. லைக் you know நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த இந்த கிரிப்டோ currency வந்து இன்றைக்கி எப்படி வந்து உலகம் ஃபுல்லாக பரவலாக இப்போ you know use பண்ணப்படுது அப்படின்னா it is because of the இன்டர்நெட்டில் இருக்கிறனாலையும் அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் லெட்ஜர் அப்படிங்கிற அந்த பேசிக் ப்ளூ பிரிண்ட்டை வச்சு ஆப்ரேட் பண்ணுறதுனாலையும் அண்ட் நிறைய கண்ட்ரி வந்து இந்த மாதிரி டிஸ்ட்ரிபியூட்டர் லெட்ஜரை வந்து வேரியஸ் பர்பஸ்க்கு அதை யூஸ் பண்ணுறாங்க. நம்ம அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது மூலமாகவும் நம்மளுடைய டெக்னாலஜிக்கல் லீப்பும் நல்லா இருக்கும். அதே சமயத்தில் இப்போ வந்து நிறைய டேட்டா சென்டர்ஸுக்கு வேறு நம்ம வந்து நிறைய இன்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதையே நம்மளுடைய பேஸாக வச்சுட்டு நம்ம க்ரோ ஆகிறதுக்கும் கிரேட்டர் சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்வேன். அதனால் கவர்மெண்ட் வந்து ஒரு ஸ்மால் இன்ட்ரெஸ்ட் இந்த cbdc ஹோல்டர்ஸ்க்கு கொடுத்தா தென் நேச்சுரலி வந்து இந்த digital currency யும் ட்ரமெண்டஸாக க்ரோ ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். இதை செய்வாங்களா? அதுதான் ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் அப்படின்னு கூட சொல்லுவேன் நான். அப்படி செஞ்சால் ஈவன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் கூட நம்ம வந்து இப்போ இருக்க க்ரோத்தை ஓட இன்னும் பெட்டராக க்ரோ ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு கூட சொல்லுவேன் நான். ஸோ இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம் and happy new year twenty twenty six.